அயர்லாந்தில் பொள்ளாச்சி பெண் சாதனை கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆராய்ச்சியாளர் டாக்டர் இன்ஃபான்டா டயானா மைக்கேல் இவரது தந்தை ஆனமலை காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளர் மைக்கேல் சகாய்ராஜ் பணியேற்றுகிறார் இவரது மகள் ஐரோப்பிய ஆணையத்தால் நிதி அளிக்கப்படும் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த ஆராய்ச்சி மாநிலங்களில் ஒன்றான மேரி ஸ்ட்ரீட் செகோ ஸ்டெவ்ஸ்கா கியூரி போஸ்டாக் ஸ்டோரல் டோரல் பெற்றுள்ளார் நைன்டி செவன் பாயிண்ட் சிக்ஸ் என்ற சிறந்த மதிப்பெண்ணுடன் கலந்து டாக்டர் டயானா மைக்கோல் அடுத்த முப்பது தந்த தந்தரவாக ஆதரவாக த்ரீ கோடியை நிதியை பெற்றார் ஏரி கியூரி போலோஷிப் என்பது உலகளவில் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த ஆராய்ச்சி மாநிலங்களில் ஒன்றாகும் ஆயிரக்கணக்கான விண்ணப்பதாரங்கள் வரையறுக்கப்பட்ட விருதுகளுக்கு போட்டியிடுகின்றனர் இது மதிப்புமிக்க சாதனையாக அமைகிறது டயனா மைக்கோல் ஆராய்ச்சி அடுத்த தலைமுறை சோடியம் சல்பர் பேட்டரிகள் வளர்ச்சி கவனம் செலுத்துகிறது லித்தியம் அடிப்படையிலான ஆற்றல் சேமிப்பு அமைப்புகளுக்கு ஒரு வளர்ந்து வரும் மாற்று சோடியத்தின் மிகவும் செலவு செயல்திறன் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை ஆகியவற்றுடன் அவரது ஆராய்ச்சி சுத்தமான ஆற்றல் சேமிப்பின் எதிர்காலத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது எலக்ட்ரோ டெவலப் டெவலப்பியன்ட் பைசல் பாப்ரிகேஷன் மற்றும் டிவைஸ் இன்ஜினியரிங் மற்றும் பேட்டரி மேலாண்மை அமைப்பு மேம்படுத்துதல் ஆகியவை புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஒருங்கிணைத்து டெக்ட்ரிக் இயக்கத்தை துரிதப்படுத்துவதற்காக முக்கிய முன்னேற்றங்களில் அவர் கவனம் செலுத்துகிறார் பேட்டரி ஆராய்ச்சிகள் உலகத்தரம் வாய்ந்த இரண்டு நிறுவனங்களான அயர்லாந்தில் இமெரிக் பல்கலைக்கழகம் மற்றும் ஸ்வீடனின் உப்சாலா பல்கலைக்கழகம் ஆகியவற்றுடன் முப்பது மாத திட்டம் மேற்கொள்ளப்படும் டாக்டர் டயானா மைக்கோலின் அறிவியல் பயணம் தமிழ்நாட்டின் பொள்ளாச்சியில் தொடங்கியது அங்கு அவர் என்ஜியும் கல்லூரியில் இயற்பியலில் இளைஞலை பட்டம் பெற்றார் அவர் முதுகு பட்டம் மற்றும் பிஹெச்டி கோயம்புத்தூரில் உள்ள பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இயற்பியலில் டாக்டர் பி கிறிஸ்டோபர் ஷெல்வின் வழிகாட்டி வழிகாட்டுதலின் கீழ் அவரது முனைவர் பட்ட ஆய்வு திட நிலை அயணிகளில் கவனம் செலுத்தியது குறிப்பாக சோடியம் அயன் பேட்டரிகளுக்கான கலப்பின பாலிமர் எலக்ட்ரோடுகளின் வளர்ச்சி அவரது தற்போதைய ஆராய்ச்சிகளுக்கான அடித்தளத்தை அமைத்தது அவர் தற்போது அயர்லாந்தில் ஆராய்ச்சியாக உள்ளார் அங்கு அவர் செயல்முறை பொறியியல் மற்றும் சிப் அளவிலான சாதனை மேம்பாட்டில் நிபுணத்துவம் பெற்றார் நுண் சாதனங்களுக்கான மேம்பட்ட பொருள் வடிவ படிவத்தில் அவரது நிபுண நிபுணத்துவம் அடிப்படை ஆராய்ச்சி மற்றும் தொழில்துறை கண்டுபிடிப்புகளின் சந்திப்பில் அவரை நிலைநிறுத்தியது இதற்கு முன் முதுநிலை ஆராய்ச்சியராக டாக்டர் டயானா மைக்கேல் தொழில் கல்வித்துறை ஒத்துழைப்புகளில் ஈடுபட்டார் அவர் அலிமெரிக்க பல்கலைக்கழகத்தில் இது திட்டமான கூட்டமைப்பின் ஒரு பகுதியாக இருந்தார் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது